வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடாக இருக்கிறது. திமுக தன் கூட்டணி கட்சியில் எது என்பது இறுதி வடிவம் கொடுத்துவிட்டு தங்கள் கட்சி வேட்பாளர் யார் என்பதை முடிவு செய்ய நேர்காணல் நடத்தி கொண்டிருக்கிறது. களமிறங்கிவிட்டது. அதிமுக பாஜகவும் தங்கள் கூட்டணி இறுதி வடிவத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு நாட்கள் முடிவு எடுத்து விடுவார்கள். இருப்பினும் எல்லா கட்சிகளும் மூன்று கட்சிகளுமே தன்னுடைய தொகுதி, தங்கள் கூட்டணி கட்சிகளின் தொகுதிகள் எது, அதன் வேட்பாளர் யார் என்பதை ஒரு நாள் அறிவிக்க தயார் நிலைமையில் இருக்கிறார்கள். இந்நிலையில் நாமக்கல் தொகுதி வேட்பாளர் யார் என்பது, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் யார் என்பது உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. திமுக கூட்டணியில் நாமக்கல் தொகுதியில் கடந்த முறை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி திரு ஈஸ்வரன் தலைமையிலான கொங்கு நாடு தேசிய கட்சி மக்கள் தேசிய கட்சி களம் காண்டது. சூரியன் சின்னத்தில், உதயசூரியன் சின்னத்தில் நின்று கட்சியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சின்ராஜ் வெற்றி பெற்றார். சிட்டிங் எம்பியாக சின்ராஜ் இருக்கிறார். அவருக்கு இம்முறை சீட் வழங்கப்படவில்லை. தான் இளைஞர் வழிவிட வேண்டும் என்று தன் ஒதுங்கி கொள்வதாக அறிவித்து அடுத்து வேறு வேட்பாளர் அறிவிக்க இருக்கிறார்கள். இம்முறை தொடர்ந்து கூட்டணியில் கொ.ம.தே.க இடம்பெற்றிருக்கிறது என்பதால் மீண்டும் அதே தொகுதியை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற அடிப்படையில் திமுகவும் ஒத்துக்கொண்டு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியை ஒதுக்கியிருக்கிறது. சிட்டிங் எம்பி பதிலாக சீட் வேட்பாளராக களம் காண இருப்பவர் திரு சூரியமூர்த்தி அவர்கள். சூரியன் சின்னத்தில் தான் இருக்கப் போகிறார். இவர்தான் வேட்பாளர் என்பது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு 2 நாட்கள் வர இருக்கிறது. இருப்பினும் உறுதியான தகவல் கட்சி வட்டாரத்தில் பேசப்படுகிறது என்பதால் வேறு மாற்றும் கருத்து இருக்க வாய்ப்பில்லை என்று தெரிகிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞர் பேரவை செயலாளராக இருந்து வருகிறார் சூரியமூர்த்தி. இவரின் சொந்த ஊர் மொடக்குறிச்சி, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கிறார் இவர். திரு ஈஸ்வரன் அவர்களுடன் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் அவர் துவக்கிய காலத்து கொங்கு பேரவையிலிருந்து வந்து வரும்பொழுது அவருடன் பயணித்து 17 ஆண்டுகளாக பயணித்து வருகிறார். ஆகவே கொங்கு மக்களுக்கு, கொங்கு நாடு மக்கள் கட்சி, தேசிய மக்கள் கட்சிக்கும், கொங்கு பேரவை மக்கள் போன்ற அமைப்புகளுக்கும், கொங்கு அமைப்புகளுக்கும், கொங்கு பகுதி அனைவருக்கும் சூரியமூர்த்தி கொஞ்சம் பாப்புலரான ஃபிகர் என்று சொல்ல வேண்டும் கட்சி வட்டாரத்தில். இவரின் தேர்தல் களம் என்பது 3 முறை இவர் கடந்த தேர்தலில் தோல்வியுற்றிருக்கிறார். முதன் முதலாக இவர் தேர்தல் களம் கொண்டது கொங்கு வேளாண் கவுண்டர் பேரவை நடத்தி வந்த மறைந்த திரு பாலசுப்ரமணியம் ஆடிட்டர் அவர்கள் தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி சார்பில் இவர் மொடக்குறிச்சி தொகுதியில் 2001ஆம் ஆண்டு போட்டியிட்டார். சட்டமன்ற தேர்தலிலே தோல்வியுற்றார். பின்பு அதே கட்சி தமிழ் தேசிய கட்சி சார்பாக 2006ஆம் ஆண்டு தேர்தலில் வெள்ளக்கோவில் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்பு 2016ஆம் ஆண்டு கொ.ம.தே.க தனித்து போட்டியிட்டு மொடக்குறிச்சி தொகுதியிலேயே தோல்வியடைந்தார். இம்முறை அவருக்கு நாமக்கல் எம்பி தொகுதி வேட்பாளராக வாய்ப்பு தரப்பட இருக்கிறது. கடந்த சில வருடங்களாக தனக்கு எப்படி அரசியல் வாழ்வு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர் திரு சூரியமூர்த்தி அவர்கள். ஈஸ்வரன் நெருக்கமானவர் என்பதால் இவருக்கு தேர்தல் களம் அனுபவம் இருக்கிறது என்று தெரிகிறது. தற்போது நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருப்பவர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள். கூட்டணி கட்சியில் திமுக கூட்டணியில் கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றவர் ஈஸ்வரன் அவர்கள். ஆக நான் சிட்டிங் எம்பி, நாமக்கல் தொகுதி சிட்டிங் எம்பியும் கொ.ம.தே.க தான், திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரும் கொ.ம.தே.க தான். இரண்டு தேர்தலிலும் அவர் 2021 தேர்தலிலும் சரி, 2016 19 தேர்தலிலும் சரி, 2019 ஆண்டு தேர்தலிலும் சரி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்காக ஒர்க் செய்து அவருக்கு அனுபவம் இருக்கிறது. ஆகவே திமுக கூட்டணி கட்சியில் திமுக கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் சூரியமூர்த்தி பிரபலமான ஃபிகர் தான், அறிவு உள்ளவர் என்று சொல்ல முடியாது. தேர்தல் அனுபவம் இருக்கிறது, அரசியல் அனுபவம் இருக்கிறது, கட்சியில் அறிமுகம் இருக்கிறது. எனவே அவர் இந்த முறை தேர்தல் களம் காண்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை அவருக்கு என்று தெரிகிறது.